சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு பத்து ஏக்கர் புஞ்ச நிலம் சார். சார் சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு போர்வெல் இருக்குது சார். கிணறுக்கு சர்வீஸ் கிடையாது, ஒரு போர்வெலுக்கு சர்வீஸ் இருக்குது சார். சார் நம்மளுக்கு தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது அடி வரும் சார். பஸ்ஸு பார் ரோடு தான். ரோடு பாருங்கள், நம்மளுக்கு பஸ்ஸு பார் ரோடு தான் சார் இது. சார் பாருங்கள், பியூர் ரெட் சாயில் மண். நம்மளுக்கு வந்து செம்மண் பூமி தான் சார் ஃபுல்லாகவே. பாருங்கள் மண் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் சார். நம்ம என்ன யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம் சார். இது லேஅவுட்டாக கனெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எதனா கம்பெனி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸாக விற்கிற மாதிரி இருந்தால் கூட விற்கலாம். இருபத்தோரு சென்ட் இருபத்தோரு சென்ட்டாக பிரித்து விற்கிற மாதிரி இருந்தால் கூட விற்கலாம் சார் தாராளமாக. சார் சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டிவனம் தாலுக்கா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது சார் சைட்டு. சார் பாருங்கள், சைட்டு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் இருக்குது. நம்மளுக்கு பியூர் ரெட் சாயில் மண். நம்ம என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்ல தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு நம்மளுக்கு. சார் பாருங்கள், இந்த பனைமரம் தெரியுதுங்களா, பைக்கு போகுது பாருங்கள் சார். தார் ரோடு தான் இது. நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. பஸ்ஸு பார் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது சார். பாருங்கள் சைட்டை பாருங்கள், நல்ல ரெட் சாயில் மண். ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஒரு போர் இருக்குது சார். போருக்கு சர்வீஸ் இருக்குது, கிணறுக்கு சர்வீஸ் கிடையாது. நம்ம சர்வீஸ் வாங்கிக்கலாம் சார் கிணறுக்கு. சார் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பது லட்சம் சொல்கிறாங்க சார். அதாவது சென்டின் விலை வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க. விலை வந்து பேசலாம் சார். விலை வந்து பேசலாம், அனுசரித்து பேசப்படும் சார். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். நம்ம டைரெக்ட் ஓனர் தான் நம்மளுக்கு. டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். முப்பதாயிரம் சொல்கிறாங்க, முன்ன பின்ன பார்த்து பேசலாம் சார். உடனே ரிஜிஸ்டர் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க சார். ரெட் சாயில் மண் நம்ம என்ன யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம் சார். லேஅவுட்டு கூட போடலாம் சார். இதில் லேஅவுட்டு போடலாம். இருபத்தோரு சென்ட் இருபத்தோரு சென்டாக ஃபார்ம் ஹவுஸ் கூட நல்லா பண்ணலாம் சார். பாருங்கள் சார், மண் பாருங்கள், பியூர் ரெட் சாயில் மண் தான். நல்ல ஒரு செம்மண் பூமி சார். நீங்கள் வாங்க சார், சைட்டு வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம் சார். நீங்கள் செம்மண் பூமி ரெட் சாயில் மண் தான் சார் நம்மளுக்கு. பனைமரம் எல்லாமே நம்ம பவுண்டரியில் தான் வரும். நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜோட தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்கு சார். நம்ம சைட்டுக்கும் ஸ்டேட் ஹைவேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் சார். ஸ்டேட் ஹைவே பக்கத்துலேயே இருக்குது சார் நம்மளுக்கு. நாலு வழிச்சாலை பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்டுக்கும் திண்டிவனத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும் சார். திண்டிவனம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் வரும் இது. திண்டிவனத்துக்கும் நம்ம சைட்டுக்கும் பன்னெண்டு கிலோமீட்டர் தான் சார் வரும். நல்ல ஒரு செம்மண் பூமி சார். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கூப்பிடுங்க. உங்களுக்கு சைட் விசிட் பண்ணுறதாலும் நான் சைட் இட்டுன்னு போய் காட்டுறேன் சார். ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் நம்மளுக்கு சைட் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்குது சைட்டு. நீங்கள் வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம் சார். நல்ல ஒரு ரெட் சாயில் மண் மண்ணு பாருங்கள் சார், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
வாங்க சார், ரேட்டு வந்து முன்ன பின்ன பார்த்து பேசி அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓனர்கிட்ட பேசி, நம்ம ஓனர் டைரக்ட் ஓனர் தான், ஓனர்கிட்ட பேசி உடனே பண்ணுற மாதிரி இருந்தால் ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம் சார். சென்டு வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாரு. கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணலான்னு இருக்காரு. நீங்கள் வாங்க சார். பாருங்கள் சார், மண் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஒரு ரெட் சாயில் மண் தான் சார் நம்மளுக்கு. என்ன யூஸ் சொன்னாலும் பண்ணிக்கலாம் சார் நம்ம. ஒரு கிணறு ஒரு போர் இருக்குது சார். போருக்கு சர்வீஸ் இருக்குது, கிணறுக்கு சர்வீஸ் கிடையாது. கிணறுக்கு சர்வீஸ் நம்ம தான் வாங்கணும். ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் இருக்குது நம்மளுக்கு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் சார்.